எனக்கு முடி கொட்டுறதுனால அடிக்கடிக்கு நான் பாப் கட்டிங் தான் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்றதுனால எனக்கு இவ்வளோ முடி வளர்ந்துருக்கு.
இந்த காரை கட்டி இழுக்க முடியும்னு சொன்னாங்க.
ம்.
இழுத்து பார்த்தேன், இழுக்க முடிஞ்சுது.
ம்.
எப்படி சொல்றீங்கம்மா?
இழுத்து பார்த்தேன், இழுக்க முடிஞ்சது.
ரைட்.
ம்.
இந்த காரை
ம். இழுக்க சொன்னாங்க, இழுத்து பார்த்தேன், இழுக்க முடிஞ்சது. ம்.
அதை மட்டும் அப்படியே சொல்லுமா ஒரு தடவை.
ம். இந்த காரை இழுக்க சொன்னாங்க, இழுத்து பார்த்தேன், இழுக்க முடிஞ்சது.
இப்போ இதுல வந்து 52 மூலிகை இருக்கு சொல்லு. ஆலம் விழுது, tandoor oil, broil chicken,
ம். ம். ம்.
peppermint oil, இது எல்லாத்தையும் இருக்கு இதுல அப்படின்னு சொல்லிட்டு இப்படி காமி சொல்லுமா.
ம். இதுல 24 மூலிகை.
42 கூட சொல்லு, நீ சொல்றதுதான் ஃபைனல். எதுவாக இருந்தாலும் போட்டுக்கலாம். மக்களுக்குன்னா தெரியும், தேடியா பார்க்க போறானுங்க சொல்லு.
என்னென்ன சொன்னீங்க எல்லாம்?
இந்த ஆயிலில் 42 மூலிகை இருக்குன்னு சொல்லுமா.
இந்த ஆயில்ல 42 மூலிகை இருக்கு.
இதில் peppermint oil,
இது peppermint oil,
chicken oil, tandoor oil, broiler chicken oil,
chicken oil, tandoori oil, broil chicken oil,
grill chicken oil, fried rice oil,
green chicken oil, fried rice oil,
chicken fried rice oil எல்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
chicken fried rice oil எல்லாம் இதுல மிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
சம அளவில் இருக்கும்.
சம அளவுல இருக்கும்.
என் முடிய இந்த அளவுக்கு வளருதுன்னா, இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னா இந்த ஆயில் தான் காரணம்.
என் முடிய இந்த அளவுக்கு வளர்ந்ததுன்னா, இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குதுன்னா இந்த ஆயில் தான் காரணம்.
நானும் முடி வளரவே வளராதுன்னு நினச்சேன்.
நான் கூட முடி வளராத நினைச்சேன்.
ஆனால் இந்த ஆயிலை பற்றி சொன்னாங்க, கேள்விப்பட்டேன், யூஸ் பண்ணேன்.
இந்த ஆயிலை பத்தி சொன்னாங்க, கேள்விப்பட்டேன், யூஸ் பண்ணேன்.
இப்போ கார் இழுக்கிற அளவுக்கு பலமான முடி எனக்கு இவ்வளோ வளர்ந்துருக்கு.
இப்ப கார் இருக்கிற அளவுக்கு பலமான முடி இப்ப இவ்வளவு வளர்ந்துருக்கு எனக்கு.
ரொம்ப நாளாக என் முகம் இப்படி தாங்க இருந்துச்சு.
வாழ்க்கையில நிறைய பேர் அடுத்தவங்க கஷ்டப்படுத்துறதே வேலையா போச்சு. அது மாதிரி கஷ்டப்பட்டவங்க தான் நம்மளை தேடி வந்தாங்க. இவர் எப்படி இருந்தாருன்றதை அவங்களுக்கு காமிச்சிருப்போம். நம்ம ஆயில் யூஸ் பண்ண போறோம், எப்படி இருக்காரு நீங்களே பார்க்க போறீங்க. சார் உங்க முகத்தை காட்டுங்க சார். எவ்வளவு கருப்பா இருந்தவர் இப்ப எந்த அளவுக்கு ஒயிட்டா இருக்காருன்னா நம்ம ஆயில் உடைய அந்த ஒரு மாற்றம் தான் இவர் கிடைச்சிருக்கு. சார் இப்ப எப்படி ஃபீல் பண்றீங்க? ரொம்ப நல்லா ஃபீல் பண்றீங்களா?
ரொம்ப நல்லா ஃபீல் பண்ணுறேன்.
இப்ப யாரும் உங்களை கிண்டல் பண்றது இல்லைல்ல?
இல்லை.
தொடர்ந்து நீங்க ஒரு மாசம் இந்த ஆயில் யூஸ் பண்ணீங்க.
ஆ பண்ணேன்.
ஆமா, இந்த ஆயிலை காட்டுங்க சார். நீங்க உங்களை ரொம்ப பேர் கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா?
ஆமாம்.
இந்த ஆயில் போட்ட பிறகு நீங்க இப்ப மன நிம்மதியோட இருக்கீங்க.
ஆ நிம்மதியாக இருக்கு.
இப்ப வந்து உங்களுக்கு பொண்ணு கிடைக்காம இருந்தது, இப்ப லைன் கட்டி பொண்ணு கல்யாணத்துக்கு நிறைய பொண்ணுங்க இப்ப வரன்னு கேட்டு வராங்க இல்லையா?
ஆ.
இதை நான் சொல்லங்க, இவரே சொல்றாருன்னா பாத்துக்குங்க. இவர் இப்படி இருந்து இவருக்கு பெரிய மாற்றம்.
அங்கே இருடா, வந்துடுறேன்டா வந்துடுறேன்டா.
தம்பி மகனே சரவண பெருமாள் கோவிந்தா, ஒரு 500 ரூபாய் கொடுறா.
ஏய் இதோ வரேன் வரேன் இருடா. பெரியப்பா எதுக்கு 500 ரூபா உனக்கு?
என்னன்னு தெரியலடா, இப்பெல்லாம் முடி கொட்டுது, ஒரு ஆயில் வாங்கணும்டா.
இருக்கிற முடிய போதும் பெரியப்பா, கண்ட ஆயில போட்டு உன் முடிய கெடுத்துக்காத.
டேய் தரேன்னா தரேன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு, கதையெல்லாம் அளக்காத.
புலம்பாத புலம்பாத, எங்க அப்பா கூட வேற பொருள் தொலைச்சிட்ட. காசு தரலன்னா எங்க அப்பா போய் சொல்ற கிள்ற போற. இந்த
என்னடா ஒரு 500 ரூபாய் கொடுக்க கதை அளக்கிற போடா.
ஸ்டுடியோலாம் பக்காவா ரெடி ஆயிடுச்சு. ஷாம்புல இருந்து ஆளு காட்டினேன். இதாப்பா யாரோ வந்திருக்காங்க, நீங்க போன் வை, உள்ள வாங்க, உட்காருங்க. ஒரு டைம் சொன்னா கீப் அப் பண்ணுங்க. இவ்வளவு லேட்டா வந்தா என்ன அர்த்தம்? சரி, ரெண்டு பேர்ல யாரு? நீங்க ஓகே. உங்களுக்கு என்ன விளம்பரம்? ஸ்கின்னுக்கு எடுத்தாச்சு, ஆயிலுக்கு எடுத்தாச்சு, ஷாம்புக்கு தான் எடுக்கணும். இது ஓகே. உங்களுக்கு பார்த்து சொல்றேன் என்னன்ட்டு. இதுக்கு முன்னாடி நீங்க ஏதாவது நடிச்ச அனுபவம் இருக்கா?
ஹலோ, என்னங்க வந்தவொடனே என்னென்னவோ கேக்குறீங்க?
பின்ன வந்தவுடனே ஸ்கிரிப்ட் பேப்பரை கொடுப்பாங்க. உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு கேட்டேன். ஏதாவது நடிச்சிருக்கீங்களா?
ஏங்க முதல்ல நாங்க எதுக்கு வந்திருக்கோம்னு உங்களுக்கு தெரியுமா?
எதுக்கு வந்தீங்க சொல்லுங்க.
அது நான் சொல்றேன், என்னை பத்தி நான் பேச வந்தேன்.
என்ன பேச வந்தேன்னு வந்தேன்ட்டு. ஏங்க அவருக்கெல்லாம் இப்ப முடியாதுங்க, உங்களுக்கு okay.
Hello, hair oil company தானே இது?
எவன் சொன்னான்?
பெரியப்பா, இது ஹேர் ஆயில் கம்பெனி இல்ல போல் தெரியுதே.
ஹலோ ஹலோ, இங்க ஹேர் ஆயில் மட்டும் இல்ல, ஜிம் அப்படின்ற எல்லா ஆயிலும் இங்க தயார் பண்றோம். வெறும் ஹேர் ஆயில் மட்டும் சொன்னா கோவம் வராதா? எல்லா ஆயிலும் இங்க தான் தயார் பண்றோம். என்ன விஷயமா வந்தீங்க?
உங்க பெரியப்பாவோட தலையை பாரு, உனக்கு எல்லாம் புரியும்.
ஓ, தலைமுடி இல்ல, ஆயில் தானே வாங்கிட்டு போக வேண்டியதுதானே. அது எதுக்கு ஸ்டுடியோ உள்ள வந்தீங்க? போய் கேட்டீங்கன்னா யாருக்குனாலும் தருவாங்க. இந்த 200 ml பாட்டில் வாங்கிக்கோங்க. 30 days use பண்ணுங்க, பக்காவா முடி வளரும். ஓகே?
யோ, அப்புறம் வாயில எதனா வந்துட போதியா?
எதை
முடி எவ்வளவு அழகா இருந்தது என் பெரியப்பாக்கு. நீ வித்த அந்த ஹேர் ஆயில் போட்டு அப்ப சொட்ட தலை ஆயிட்டாரு அவரு.
என்னங்க சொல்றீங்க? நம்ம ஆயில் யூஸ் பண்ணி எப்படியாச்சு? வாய்ப்பே கிடையாது.
என்ன வாய்ப்பு இல்ல ஆயிடுச்சுன்னு சொல்ற, அப்புறம் வாய்ப்பு இல்லைன்ற.
அப்படியா? ஏங்க உண்மையாவா சொல்றாரு அவரு?
ஆமாம்பா, நல்ல முடி இருந்தது, எல்லாம் கொட்டி போச்சு.
எப்படிங்க இதாச்சு?
உன் கம்பெனி ஆயில் யூஸ் பண்ணிட்டேன் அப்படி ஆயிருக்கு. அத நீ தான் சொல்லணும்.
ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்குங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி கம்ப்ளைண்டே வந்து இல்லை, ஃபர்ஸ்ட் டைம்.
ஆயில் காசு திருப்பி கொடு.
மகனே, முடி கொட்டுறது கேளுடா, பணத்தை கேட்குற.
இவர் வேற நேரம் காலம் தெரியாம. ஏம்பா நீ முத பணத்தை எடுப்பா.
ஹலோ, பணத்தை கொடுத்துட்றாங்க. அது மாதிரி கம்பெனி கிடையாது. எப்போ ரிசல்ட் இல்லையோ அப்போ நாங்கள் பணத்தை கொடுத்துருவோங்க. நம்ம மிரட்டுற மாதிரி பேசுறீங்க.
ஏப்பா, முடி பத்தி பேசாம பணத்தை பத்தியே குறியாக்கிறியாப்பா?
பெரியப்பா இப்ப என்ன பண்ணன்ற நீயே சொல்லு.
முடி கொட்டுச்சே, அது வழி சொல்ல சொல்லு.
ஏம்பா பணம் கொடுக்கறது இருக்கட்டும், ஒரு முடி கொட்டி இருக்க, அதுக்கு என்ன வழி அது சொல்லு.
நீங்க நைட்ல என்ன வச்சீங்களா, குளிச்சப்புறம் என்ன வச்சீங்களா?
குளிச்சுட்டு பிறகுதான்ப்பா எண்ணெய் வைப்பேன்.
அதானே பார்த்தேன், ஃபால்ட் அங்க நடந்துருக்கு. யாரு குளிச்சுட்டு அப்புறம் எண்ணெய் வைக்க சொன்னது? நாங்க சொன்னோமா?
குளிச்சதுக்கு அப்புறம் என்ன வைக்க கூடாதா?
ஆமாங்க, நைட்டு எண்ணெயை வச்சுட்டு காலையில குளிக்கணும். அப்போ முடி நல்லா கரு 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 அடர்த்தியான முடி வளரும். குளிச்சுட்டு அப்புறம் போட்டீங்கன்னா உதிரும். அதை தான் அவர் பண்ணியிருக்காரு. எங்க மேல குறை சொல்றீங்க?
யோ அறிவு கட்ட பிரிப்பா, இவர் சொன்ன மாதிரி பண்ணிருக்கலாம்ல.
தம்பி, வயசுல பெரியவர் இப்படிலாம் திட்டாதீங்க தம்பி, தப்பு இல்லை. பெரியவர் ஒரு 2 நிமிஷம் வெளியே இருங்க, நான் கூப்பிடுறேன்.
போடா.
பாருங்க எவ்வளவு கோவப்பட்டு போறாரு. சரி, நீங்க உண்மையிலே ரொம்ப கியூட்டா இருக்கீங்க, நிறைய முடி இருக்கு. நம்ம தேங்காய் எண்ணெய் வாங்கி தான், நம்ம ஆயில் வாங்கி தான் இது மாதிரி வாழ்ந்துன்னு ஒரு விளம்பரத்தை நடிச்சுன்னு வச்சுக்கலாம். உங்களுக்கு நான் காசு தரேன்.
அப்போ அந்த பொம்பளை முடிய கட்டி காரை இழுத்துது, உங்க எண்ணெய தடவந்தால் தான் முடி கருகருன்னு வந்தது. அதெல்லாம் சொன்னதெல்லாம் பொய்யா?
தம்பி, என்ன உலகமே புத்தி ஆகுங்க. முடியை கட்டி எங்கன்னா காது இழுக்க முடியுமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அதே மாதிரி கொட்டை முடியெல்லாம் வளராது தம்பி. இருக்கிற முடியை கொஞ்சம் அப்படி காப்பாத்திக்கலாம், அவ்வளவுதான். விளம்பரத்துக்கு தான் தம்பி அப்படி எடுக்கிறோம். அதெல்லாம் கொடுங்க. நீங்க என்ன பேமெண்ட் கேட்குறீங்கன்னு சொல்லுங்க, நல்லா இருக்கும் உங்க முடி.
யோ 72 மூலிகை 82 மூலிகைலாம் சொன்ன, chicken oil, tandoori oil, grill ஆயில்லாம் போட்டு தயாரிக்கப்பட்ட என்னண்டா?
எங்க பெரியப்பா பையன் ஒரு ஃப்ரைட் ரைஸ் கடையில வேலை செய்யறான். அங்க அடிக்கடிக்கு போவேன். இதெல்லாம் அவங்க சொல்லுவாங்க. டக்குன்னு வாய்க்கு வந்ததுன்னு சொன்னேன். நம்ம ஆளுங்க என்ன தெரியுமா, கிரில் ஆயில்லாம் அப்படி ஒண்ணு இருக்கு போல இருக்கு, சிக்கன் ஆயில்லாம் அப்படி ஒண்ணு இருக்கு போல இருக்கு, இந்த formula America formula, German formula, Italy formula, Netherland formula இப்படின்னா நம்ம ஆளுங்களுக்கு என்னமோ இருக்கு அப்படின்றத நம்புவாங்க.
யோ கொஞ்சமாவது மனசாட்சி இருக்காயா உங்களுக்கு? நீங்க பண்ற விளம்பரத்தை பார்த்துட்டு மக்கள்லாம் கடனை உடனே காசை வாங்கி இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணா நல்லது நடந்துராதான்னு ஒரு ஏங்கிட்டு இருக்கான். நீங்க என்னடான்னா இந்த மாதிரி விளம்பரம் போட்டு ஏமாத்துறீங்க.
ஏங்க, நாங்க ஏமாத்த தான் செய்வோம். இவங்க ஏங்க வாங்குறாங்க? யோசனை பண்ணி பாருங்க. நான் இல்லைன்னா இன்னொருத்தன், அவன் இல்லைன்னா இன்னொருத்தன், அவன் இல்லைன்னா இன்னொருத்தன். எல்லாருக்கும் முடி கொட்டுறது இருக்கு, எல்லாருக்கும் ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கு, எல்லாருக்கும் டென்டல் ப்ராப்ளம் இருக்கு, எல்லாருக்கும் முட்டி வலி இருக்கு, எல்லாத்துக்கும் எல்லாம் இருக்கு. அதுக்கு சரியான இடத்துல போய் பார்க்கணும், அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதை விட்டு யூடியூப்லயும் எவனா விளம்பரம் கொடுத்து கவர்ச்சிகரமா பேசினா போய் வாங்குறது அது அவங்க தப்பு. அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்?
பாத்துக்கிட்டீங்களா மக்களே, அவன் வாயிலிருந்து எவ்வளவு உண்மையை சொன்னான்ட்டு. எதுக்கு எது ட்ரீட்மெண்ட்டோ அதுக்கு போய் அந்தந்த இடத்துல ட்ரீட்மெண்ட்டை பாருங்க. இந்த மாதிரி போலியான விளம்பரங்கள் நம்பி தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க.
சொல்லிட்டாரு, கேட்டுங்க போங்க.